ஏன் பாப்பா நாலு மணிக்கு ஆடு மேய்க்க போகும்போதே நாங்கள் போயிட்டு வரோமா பெரியம்மா ஊருக்கு, நீ காலையில் நேரமாக வந்துடு அப்படின்னு பெரியம்மா வேறு கேட்டுட்டே கிடக்குன்னு சொன்னேன். என்ன நான் ஆடு மேய்ச்சிட்டு வந்து மணி இப்போ எட்டு ஆயிடுச்சு, ரொம்ப இருட்டிருச்சே.
அவங்க அப்பாவும் சுகாசமும் கடைக்கு போகிற, வெளியில் போகிற, செவியூர் போகிறேன்ட்டு போனாங்க.
ம்
போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. நான் தண்ணி காய வச்சுட்டு நாங்களாம் ரெடி ஆகிட்டு அவங்களுக்கு தண்ணி காய வச்சு வச்சுட்டு உட்காந்துருக்கிறேன், வரவே இல்லை.
ம்
இப்போ வந்தாங்க. சரி வேண்டாம் நம்ம போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இப்போ கம்முன்னு இருந்தேன்.
ம்
இவங்க அப்பா சரி பரவாயில்லவா ரெடி ஆகிட்டு உங்க பெரியம்மாவும் பார்த்துட்டு இருக்கு வா வான்னுச்சு.
ம் ம்
இப்போ நாங்கள் கிளம்பி போகிறோம், நீ காலையில் நேரத்தில் வந்துரு. ஏன்னா
காலையில் என்னைய கூட்டிகிட்டு போகலான்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஆடு மாட்டு ஆட்டுக்களை கவனிச்சிட்டு நான் லேட்டாயிரும். அதனால் சரி இப்போ போய் இருங்க முன்கூட்டியே.
இப்போ நான் போயிட்டேன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நேரத்துலேயே போயிட்டேன்னா நாளைக்கு காலையில் நேரத்துலேயே ஏதாவது நான்வெஜ்ஜோ ஏதோ ஒன்று எடுத்து அவங்களுக்கு சமைச்சு வச்சுட்டு ரெடியாக இருந்தோம்னா எங்கள் அம்மா வந்தாங்கன்னா அங்கே ஒரு பெரிய காரியத்துக்கு போகணும், டிஎன் பாளையம் போயிட்டு அப்படியே வந்தாங்கன்னா
எங்கள் அத் எங்கள் மா எங்கள் எங்கள் அப்பாவோட தங்கச்சி பையனுங்க பொறி வறுக்கிற மாமா பொறி வியாபாரம் பயங்கரமாக பண்ணுவாப்பிடிங்க.
அது ச அதிர்ச்சியாக தான் இருக்குது எல்லாம்.
தவறிட்டா அப்படிங்களாமா என்னன்னு தெரியல.
ம் ம் அப்புறம் இன்னொன்று என்னென்னா, குண்டேரி பள்ளத்துக்கு அந்த அக்கா வா வான்னு சொல்லி சொல்லி கூப்பிட்டே இருந்தாங்க.
ஆ
அங்கே போகவே முடியல. இந்த வாரம் போகலான்னு நினச்சேன். ஆனால் பெரிய காரியத்துக்கு போயிட்டு பெரியம்மா வீட்டுக்கு வரக்கே டைம் கரெக்டாக இருக்குது. இப்போ போனோம்னா அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
ம்
அதனால் ரெண்டு வாரம் கழிச்சு, ஏன்னா அந்த அக்கா கண்டிப்பாக கேட்பாங்க, நீங்கள் வந்திருக்கிறீங்க.
வங்களாப்பூர் வந்தீங்கன்னா பக்கம்தானுங்க அப்படின்னு அப்படி ஒரு இதாக கேட்பாங்க அக்கறையாக.
ஆ ஏன்னா எப்போ வந்தாலும் சொல்லுவாங்க, பங்களாபுதூர் வந்தால் சொல்லுங்க வாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா.
ம்
அதனால முன்னாடியே சொல்லிடுறேன், அங்கே போக முடியாது. நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில் அவங்களும் ஒன்று தான்.
ஏன்னா நம்மளை இவ்வளவு அக்கறையாக பா கே கேட்கறதுனால நாமளும் ஒரு அக்கறையோடு அவங்கள பார்க்கோன்னு எனக்கு ஒரு ஆசைங்க. அவங்க வீட்டுக்கு போகணுன்னு அது என்னன்னு தெரியல, எனக்கு தோணுது அப்படி.
அந்த சிஸ்டர் ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக எங்கள் அம்மா வர சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இந்த டைம் இந்த வாரம் போகலான்ட்டு இருந்தால் அதுக்குள்ளே இங்கே போக வேண்டியதாக போச்சு, சூழ்நிலை எப்படி. அதனால் நாங்கள் இப்போ நைட்டு கிளம்புறோம். தேங்காயெல்லாம் கொண்டு வர சொன்னாங்க பெரியம்மா. தேங்காயே இல்லையா, மரத்தை வெட்டினாலும் தேங்காயே இல்லை சாமி அப்படின்ச்சு. தேங்காயெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் கிளம்புறோம். எங்கள் அம்மா வந்து காலையில் நேரமாக வந்துட்டாங்கன்னா அங்கே போயிட்டு வந்துட்டு அப்புறம் பெரியம்மா வீட்டில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு மத்தியானமே இங்கே ஒடியாந்துருவோம். வேலை இருக்குதாம்மா உங்கள் அப்பாவுக்கு.
அடுத்து ஒரு சான்ஸ் கிடச்சிதுங்கன்னா ஞாயிற்றுக்கிழம நாள் கண்டிப்பாக குண்டேரி பள்ளத்தில் அந்த சரண்யா அவங்க ரொம்ப அத்தனை அன்புங்க. சப்ஸ்கிரைபர் தான் இருந்தாலும் சப்ஸ்கிரைபர் மாதிரியே இல்லை, என் பொண்ணு மாதிரி என் கூட பிறந்தவங்க மாதிரி அப்படி அன்பு காட்டிட்டு வாங்க நீங்கள் மீ மீன் எடுத்து நாங்கள் செஞ்சு வைக்கிறோம் குண்டேரி பள்ளத்தில் அப்படின்னு அன்பாக சொல்லுவாங்க.
ஆமாம், எல்லாருமே அப்படித்தான். ம்
நான் மீன் சாப்பிட மாட்டேன், பொரிச்ச மீன் சாப்பிடுவேன், நான் குழம்பு சாப்பிட மாட்டேன்.
இந்த வண்டி வாங்கினதுலேருந்து நைட்டு ட்ராவலு இல்லைனாலும் இப்படி போகவே மாட்டோம்.
ஆமாங்க,
ஒன்றா நாலு மணிக்கு கிளம்புவோம், இல்லைன்னா கிளம்ப மாட்டோம். அதே மாதிரி ஊர்லேருந்து வரோம், அதே மாதிரி ஊர்லேருந்து அந்த ஊர்லேருந்து வந்தாலும் நாலு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவோம்.
வெளிச்சம் இருக்கையிலேயே போயிடுது. ஆமாம்,
இப்போ இந்த வண்டி வாங்கினதுலேருந்து அசால்ட்டு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது.
கொஞ்சம் ஏழு மணிக்குள்ளே போய் கே வீட்டுக்கு சேர்ந்துக்குங்க. ஏழு மணிக்குள்ளே இப்போ புறப்பட்டு போனீங்கன்னா ஏழு மணிக்குள்ளே போய் வீட்டுக்கு சேர்ந்துக்கலாம்.
ம்
அப்புறம் நான் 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 காலையில் நேரமாக வந்துடுறேன்.
சரிங்க, நாங்கள் போயிட்டு வரோம். போயிட்டு வரோம். பத்திரமா இரு.
ம் ம் பத்திரமா போயிட்டு வாங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
காலையில் வந்துருங்க நேரத்தில். சரி பெரியம்மா காண வள்ளியாட்டுக்கு இந்த வாரம் நினச்சிட்டு இருக்கேன்.
அப்பளையே இருந்து எனக்கு விக்கில் வந்தோடனே தண்ணி குடிச்சங்க அடுத்து இப்போ நின்றுச்சு. விக்கில் எடுத்துகிட்டே இருக்குது, பெரியம்மாவாக தான் இருக்குது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு வரேன் ஊருக்கு.
ஏன்னா பல்வலி வந்ததுக்கப்புறம் நான் இன்னும் பார்க்கல.
ஆமாம், இப்போ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, ஃபோன் பண்ணி கேட்டு தான் இருக்கிறோம். ஓகே, நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். ஊருக்கு போயிட்டு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
பத்திரமா போயிட்டு வாங்க.